இல்ல, எச் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்கந்தர் மலை வந்து அந்த தர்காவை வந்து இடமாற்றம் பண்ணணும், அந்த மலையை அப்படியே வந்து இந்துக்கள் மலையாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து இடமாற்றம்னா எனக்கு எதுவும் புரியல. அங்கே இருக்கிற
அயோத்தி மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, அங்கே இருக்கிறது செடியோ மரமோ இல்லை, பிடுங்கி இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கு இல்லையா? அது ஒரு கட்டிடம் பண்ணும்போது இடிக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை பேசும்போது இடிக்கணுன்றது தான் சொல்கிறாரு அவர். குறிப்பிட்ட மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து இடிக்கிறேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய வன்மமான வார்த்தை. இதே வார்த்தையை நான் போய் அங்கே நின்றுட்டு இதேமாரி சொன்னால் அரசுகளோ உளவுத்துறைகளோ சும்மா கை கட்டி வேடிக்கை பார்ப்பாங்க.
இல்ல, அப்போ திமுக ஆட்சி இதுக்கு துணை போகுது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
பாஜக ஆமாம், பம்புறாங்க. இவங்க பாஜக மீது குற்றம் சொல்லுவாங்க, பாஜக திமுக மீது குற்றம் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இதில் பலிகடா ஆகிறது யாருன்னா சிறுபான்மை இஸ்லாமியர்கள்.
பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து இந்தியாவோட பிரதமர்கிட்ட நாங்க எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கிறோம், பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு.
ஆனால் பாகிஸ்தானால இந்தியாவுக்கு எந்த ஆபத்தும் இல்லை மண்ணாங்கட்டி. ஆனால் இவன் பாகிஸ்தானுக்கு பூச்சாண்டி காட்டி தான் இங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டே இருக்கான்.
பிரச்சார மேடைகள்ல சீமான் வந்து இதுவே ஈரோடுன்றது வந்து பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரியார் மண்ணுல ஈவேராவை பத்தி வலுவா அவர் பேசியிருக்காரு, கண்டனங்களை எழுப்பியிருக்காரு. இதனால பெரியார் அடிச்சதுனால அவருக்கு வாக்கு சதவீதம் வந்து குறையுமா? ஏற்கனவே வந்து இடைத்தேர்தலில் வந்து ஒரு 11,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ அதுல இருந்து சரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நீ எந்த மக்கள் சீமானை எதிர்க்கிறாங்க நான் கேட்குறேன்.
இல்ல, நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம் அவரோட சீமானோட புகைப்படத்தெல்லாம் வச்சு அடிக்கிற மாதிரி.
அது எல்லாமே திராவிட கழகத்தார் பண்ணுற வேலைகள் தான்.
அந்த தேர்தல் காலத்துல இருக்கும் பொழுது நேரடியா வந்து ஸ்டாலின் அவர்களோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல அமைச்சர் அவர்களோ யாருமே வந்து வாக்குகள் சேகரிக்கல.
நாம் தமிழ் கட்சியும் திராவிடத்துக்கு எதிராக பேசுது. அதனால் ஒரு அசால்ட்டாக எதிர்கொள்ளுது திமுக. ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட பணம் இருக்குது, பணம் கொடுத்து வெற்றி பெற்றுடலாம். எதுக்கு தேவையில்லாம் நம்ம பாருங்கள், முதல்வர் போகலை, துணை முதல்வர் போகலை, முக்கியமான அமைச்சர்கள் போகலை, இருந்தாலும் மாபெரும் வெற்றி பார். இதுதான் திமுக அரசுக்கு மக்கள் கொடுத்த நற்சான்று அப்படின்னு பீத்திக்கிறதுக்காக பண்ண ஒரு
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
இப்போ thiruparankundram த்துல ஒரு கலவரம் ஏற்பட இருந்தது. அது அந்த கலவரம் வந்து திட்டமிட்டு நடக்கப்பட்ட இருந்ததா, இல்லை எதர்ச்சியா அது மாதிரி ஏற்பட்டதா, இல்லை வந்து இதோடைய thiruparankundram த்துடைய உண்மை வரலாறு என்ன?
இல்லை, எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து அவங்களுக்கு வந்து அரசியலே அதுதான். இது போல இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியருடைய வணக்க வழிபாட்டு தலங்களையும் இடிக்கிறது, அல்லது அதை பற்றி ஏதாவது ஒரு பொய்யான தகவல்களை பரப்பி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடி அவங்க ஆட்சிக்கு வந்தது தான் இந்தியா முழுக்க. அவங்களுக்கு வேறு எந்த கொள்கையுமே இல்லை. அவங்களுக்கு முஸ்லீம், பாகிஸ்தானு, இது இல்லைன்னு சொன்னால் அவங்களால எதுவுமே அரசியலே இல்லை, அவங்களுக்கு கொள்கைன்றதே இல்லை. இதுதான் அவங்களுக்கு கொள்கை.
ம். ம்.
இன்ன வரையிலும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இவங்க இப்போ 15 10 ஆண்டுக்கு மேலே வந்து தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் கூட அவங்க மறுபடியும் மறுபடியும் அங்கே தான் சுற்றி வருவாங்க. ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பிரதமரே வந்து என்ன சொன்னார்? அதாவது பாஜக இல்லைன்னு சொன்னால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துன்னா இந்துக்கள் கிட்டே இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்க. இந்துக்கள் கிட்ட இந்து பெண்களுடைய மாங்கல்யத்தை பறித்து முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. எப்படி வன்மமான பேச்சுக்கள்! இதுதான் பாஜக.
இல்ல, எச் ராஜா சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்கந்தர் மலை வந்து அந்த தர்காவை வந்து இடமாற்றம் பண்ணணும், அந்த மலையை அப்படியே வந்து இந்துக்கள் மலையாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து இடமாற்றம்னா எனக்கு ஒன்றும் புரியல. அங்கே இருந்து
அயோத்தி மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, அங்கே இருக்கிறது செடியோ மரமோ இல்லை, பிடுங்கி இன்னொரு இடத்துல வைக்கிறது இல்லையா? அது ஒரு கட்டிடம் பண்ணும்போது இடிக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை பேசும்போது இடிக்கணுன்றது தான் சொல்கிறாரு அவர்.
ம்.
அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து இடிக்கிறேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய வன்மமான வார்த்தை அது. இதே வார்த்தையை நான் போய் அங்கே நின்றுட்டு இதேமாரி சொன்னால் அரசுகளோ உளவுத்துறைகளோ சும்மா கை கட்டி வேடிக்கை பார்ப்பாங்களா? அடுத்தது என்ன பண்ணுவாங்க? உடனே வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா? இப்போ எச் ராஜா மீது மட்டும் நடவடிக்கை எடுக்க திமுக ஏன் பயப்படுது சொல்லுங்கள்? நேற்று கூட அண்ணாமலை சொல்கிறாப்புல, ரகுபதியும் அமைச்சர் இவரையும் யாரை சேகர் அசிங்கமாக திட்டுறாப்புல.
சேகர் பாபு.
அதுக்கே ஒரு நடவடிக்கை இல்லை. அப்போ உங்ககிட்ட நீங்கள் என்ன திமுக ஆட்சி, நீங்கள் ஏன் இப்படி பம்புறீங்க பாஜக?
இல்ல, அப்போ திமுக ஆட்சி இதுக்கு துணை போகுது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆமாம், பம்புறாங்க. இப்போ அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், இவங்க பாஜக மீது குற்றம் சொல்லுவாங்க, பாஜக திமுக மீது குற்றம் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இதில் பலிகடா ஆகிறது யாருன்னா சிறுபான்மை இஸ்லாமியர்கள் தான்.
நாங்க சிறுபான்மையின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுது.
அதான் சொல்லுவாங்க. இப்போது இதை முதல்ல இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 13ஆம் நூற்றாண்டுலேருந்து அது நடந்துட்டு வரக்கூடிய ஒரு சுமாராக ஒரு 700 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அங்கே தர்கா அந்த இது இருக்குது. இப்போ அதனுடைய வரலாற்றை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், சுந்தரபாண்டியர் காலத்தில் வந்தது. அந்த சுந்தரபாண்டியர் காலத்தில் வந்து அதன் பிறகு வந்து ஆட்சி மாறுது. மாறும்போது இவங்க வந்து தொழுதுட்டு இருக்கும்போது இவங்கள ஒற்றர்கள் போய் கொன்னுடுறாங்க. கொன்னுட்டும்போது அப்போ சுந்தரபாண்டியன் என்ன பண்ணுறாரு, என்ன இப்படி தியானத்தில் இருக்கும்போது கொல்லக்கூடாது, இறை தியானத்தில் இருக்கும்போது கொல்லக்கூடாதுன்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கொல்லப்பட்ட அத்தனை பேரையும் அங்கேயே வச்சு அடக்கம் பண்ணி அவங்களுக்கு நினைவாக ஒரு இது கட்டிடுறாரு. அதுதான் தர்கா. பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல். இதுதான். இது இன்றைக்கி நேரத்தில் 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1863 கெசட்டை எடுத்து பாருங்கள். நீங்கள் மதுரை கெசட்டுக்கு போனீங்கன்னா எடுத்து பாருங்கள். அதில் சிக்கந்தர் ஹில்லு, அது சிக்கந்தர் மலைன்னு தான் இருக்குது அதுக்கு பேர். இப்போ ஏதோ பேனா பென்சில் எடுத்துக்கிட்டு கையில் அங்கே போய் சிக்கந்தர் மலைன்னு எழுதுறதுக்கு போகணுன்ற மாதிரியும் உடனே எச் ராஜாலாம் துள்ளி குதிச்சுட்டு வந்து அதை தடுக்கிற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, மேலே இருக்கக்கூடிய கோயில்லையோ இல்லை கீழே இருக்கக்கூடிய கோயில்லையோ வந்து எந்த முஸ்லீமோ இதை ஏற்றாத அதை ஏற்றாதுன்னு சொன்னதில்லை. புரியுதுங்களா? ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்லீம்கள் எதிர்ப்பு தெரிவிச்சனால நாங்க தீபம் ஏத்த முடியலன்னா. எந்த முஸ்லீம் எதிர்ப்பு தெரிவிச்சான்? ஆதாரமற்ற ஒரு வன்மமான பேச்ச பொதுவெளியில பேசக்கூடாது இல்லையா? எந்த முஸ்லீம் உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சான் உன்னுடைய தீபத்துக்கு? யாராவது தீபம் ஏத்துறது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா முஸ்லீம்கள்? அந்த அளவுக்கு முட்டாள்களா முஸ்லீம்கள்?
அப்ப இங்க ஒரு மத கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி
அதாவது தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு அது அரசியலா தான் ஏதேதோ பண்ணி பார்த்தாங்க. செருப்பு போடாம நடந்து போனாரு அண்ணாமலை, சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. என்னென்னவோ அரசியல் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க. அத கிராமத்தில சொல்ற மாரி தான் அது என்ன பழம் தின்னாங்க பித்தம் தெளியும்ன்னு சொல்லி அதேமாரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து இது ஏதோ வெறும் வாய் மெல்றவனுக்கு அவுல் கடிச்ச மாரி இது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி குடுத்தது சாட்சாத் திமுக தான்.
திமுக தான்.
ஏன் சொன்னா, இது காலங்காலமா அதாவது ஆடு, கோழி அறுக்கிறது வந்து டெய்லி எடுத்துன்னு போய் மலையில அறுத்து எடுத்துட்டு வருதுன்னா தலையெழுத்தா மக்கள்.
இல்ல, இது இதற்கு முன்னாடி வந்து அங்க ஆடுகள் கோழிகள் வந்து பலி நடந்திருக்கா, இல்ல இப்ப புதுசா நடக்க போகுதா?
அ அ அதுதான் சொல்ல வரேன். டெய்லி போய் நடக்குதான்னு சொன்னா இல்ல. வருஷத்துக்கு ஒரு தடவ அந்த சந்தனக்கூடு நடக்கும். அந்த நேரத்தில சில பேர் நேர்ச்சை செல்றவங்க அங்க போய் அறுத்து, சாப்பிட்டு வந்து இதுதான் நடந்துட்டு இருந்தது. அது வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு அது மலையில பைக்லயும் போ முடியாது, சைக்கிள்லயும் போ முடியாது. நடந்து தான் போகணும். ஒரு ஆட்டையோ, கோழியோ இங்கேருந்து தூக்கிட்டு போய் மேல அறுத்துட்டு டெய்லி, அங்கேருந்து கீழ வருவானா யாராவது முட்டாள்களா? என்ன சொல்றீங்க? வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த சந்தனக்கூடு நடக்கும்போது இது நடந்த நிகழ்வுகள் தான். இது நான் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களே சொல்றாங்க. முஸ்லீம்களும் சொல்றாங்க.
ஆனா இப்ப என்ன கேள்விப்பட்டோம்னா, அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கிறோம்.
அத தான் சொல்றேன். அத தான் சொல்றேன். அந்த ஊர்ல வந்து இது சர்வசாதாரணம். பீஸ் கமிட்டி வச்சிருக்காங்க. பீஸ் கமிட்டியில வந்து பேசுறாங்க. பேசும்போது சொல்றாங்க, இந்த சந்தனக்கூடு காலங்கள்ல ஆடு, கோழி அறுக்கிறது, நேர்ச்சை பண்ணி அறுத்து நாங்க சாப்பிடுறது எங்க வழக்கங்க. இதுலலாம் யாரும் தடை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களே சொல்றாங்க. அது சொல்லும்போது எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னா, அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
சேகர் பாபு சொல்றாரு.
சேகர்பாபு, ஆமா. சேகர்பாபுடைய துறை தான் எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த தகவல் சேகர்பாபுக்கும் சொல்றாங்க. சேகர்பாபு பார்க்கலாம், பார்க்கலான்னு வச்சுட்டாரு. ஒண்ணுமே சொல்லல. ஆனா அதன் பிறகு என்ன ஆகுது? அதுதான் ஆரம்பமே. அந்த தடை முதல்ல தடை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க.
இது நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்த உடனே ஒரு லட்சம் பேர் வந்து அங்க கூடுனாங்க. அது எப்படி அது சாத்தியமா? அது
அதான் சொல்ல வரேன். அப்போ இது அனுமதி தடை விதிச்சது திமுக அரசு. திமுக அரசு. அதன் பிறகு அங்க போகவே கூடாதுன்னு சொல்றது திமுக. அதன் பிறகு பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அதான் அவங்களுக்கு கையில எடுக்கிறாங்க. போராட்டத்துக்கு நீங்க 144 போடுறீங்க. தடை உத்தரவு போடுறீங்க.
144.
144 தடை உத்தரவு என்பது என்னன்னா, அங்க யாரும் 2 பேரோ, 3 பேரோ, 4 பேரோ கூடி பேசக்கூடாது.
ம் ம் ம்
பேசினவன் ஜெயில் தான் டைரக்ட்டா. விசாரணையே இல்ல. ஜெயிலுக்கு போட்டுருவாங்க. அது விசாரணை. அப்படி இருக்கும்போது, சுமாரா ஒரு நீங்க சொல்றீங்க 1,00,000 பேர். அவ்வளோலாம் இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஒரு 5,000 பேர் இருப்பாங்க. அந்த 5,000 பேரு இந்த மக்கள் வானத்திலிருந்து தேவலோகர்கள் வந்து தேவதூதர்கள் வந்து கூடையில எடுத்து வந்து கொட்டிட்டாங்களா?
இல்ல, பிஜேபிக்காரங்க அப்படிதானே சொல்றாங்க, நாங்க இவ்வளவு கூட்டத்தை காட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி.
அத தான் சொல்றேன். அப்போ இது வந்து ஏற்கனவே வந்து என்னன்னா, இப்போ ஒரு 5,000 பேர் சேர்ந்தாவே குறைஞ்சது 1000 வாகனம் அங்க இருக்கும். பஸ்ஸு, காரு, பைக்குன்னு சொல்லிட்டு 1000 வாகனத்துக்கு மேல.
அந்த ஒரு சிறிய கிராமத்தில 1000 வாகனம் வந்தது. 1000 வாகனத்தில வந்த மக்கள பத்தி அங்க இருக்கக்கூடிய 5000த்துக்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு தெரியாம இருந்ததா? அங்க இருக்கக்கூடிய எஸ்பிக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய வருவாய்த்துறைக்கு தெரியாதா?
அப்ப இது முன்கூட்டியே இந்த கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த திட்டம் நடந்திருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அங்க இருக்கிற காவல்துறை எல்லாருக்குமே தெரியும். திமுகவுக்கும் தெரியும். புரியுதுங்களா? எல்லாமே தெரியும். அதனால தான் நாங்க அதாவது இந்த போராட்டத்துக்கு நாங்க அனுமதி குடுத்தா எங்களுக்கு கெட்ட பேர் வந்துரும். நீங்களா கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு, கோர்ட்ல வந்து ஃபார்மாலிட்டி, அதாவது ஒரு சாதாரணமான எதிர்ப்பு கூட தெரிவிக்கல.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா புள்ளியும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதை மாதிரி தான்.
அதுதான் நடந்திருக்கு. சாதாரணமான ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல. ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே என்ன பண்றாங்கன்னா, பாஜக தரப்புலேருந்து கோழி அறுக்குறாங்க, ஆடு அறுக்குறாங்கன்ற மாரி ஒரு குற்றச்சாட்ட அங்க வந்து நீதிமன்றத்தில வைக்கிறாங்க. அதுக்கு நீதிபதி கேட்கிறாரு, ஆடு, கோழி அறுக்காங்களா? அது அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தது அரசுன்னு சொன்னா, என்ன சொல்லணும்? சார் அது அவங்களுடைய மத சடங்கு.
அவங்க உரிமை.
காலங்காலமா அவங்க செஞ்சுட்டு வராங்க. இது ஒண்ணும் புதுசு இல்ல. இவங்க ஒரு பொய்யான தகவலை இப்ப பரப்புறாங்கன்னு தானே அரசு தரப்புல வைக்கணும் வாதம்.
ம்.
அரசு தரப்புல என்ன சொல்றதுன்னா, இல்ல 18 பேர் நாங்க கைது பண்ணியிருக்கோன்றாரு.
ம்.
18 பேர் நாங்க ஆடு, கோழி அறுத்தவங்கள 18 பேர் நாங்க கைது பண்ணியிருக்கோம், வழக்கு போட்டிருக்கோன்றாங்க.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, நீதிமன்றம் மூலியமாக ஆடு, கோழி அறுக்கிறதுக்கு திமுக தடை விதிக்குது. எப்படின்னா, அவங்க திமுக அரசா விதிக்கல. ஆனா நீதிமன்றம் மூலியமா விதிக்கிறதுக்கு திமுக துணை போயிருக்குன்றது தான் இந்த இதில ஆகுது. நேத்து மதுரையில நடந்தது.
ம்.
அடுத்தது 144 விஷயமா விசாரணை பண்றாரு. 144 போட்டிருக்கீங்க. இப்ப எப்படி இது எப்படி போராட்டம் பண்றதுக்கு நீங்க அனுமதி குடுப்பீங்கன்னா, இல்ல சார் இது பக்கத்தில ஒரு இடம் இருக்கு. இங்க வந்து போராட்டம் பண்ணிக்கலாம். சரி இது வந்து நான் எஸ்பி கிட்ட பேசிட்டேன். நான் பேசிட்டு தான் வந்தேன். 144 போட்டிருக்காங்க சார். இது சம்மந்தமா நான் காவல்துறை உயர் அதிகாரிகிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு, அந்த 144 நீக்கிட்டு அதன் பிறகு அந்த போராட்டத்துக்கு அனுமதிக்கலாம் அப்படின்றது தான் நீதிமன்றத்தில் அரசு தரப்புல வைக்கிற வாதம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த இடத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க கூடுவாங்க. கூடி அந்த நடத்துறதுக்கு பிரச்சனை இல்ல அப்படின்றாங்கன்னா, அப்ப ஏற்கனவே இவங்க பேசிட்டு தானே இப்படி போயிருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா?
ம்.
அப்ப நீ 144 வந்து இருக்கும்போது, கூட்டமே 4, 5 பேரே சேரக்கூடாதுங்கும்போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எப்படி அனுமதி குடுத்த? அப்ப நீ 144 நீக்கி இருக்கணுமா இல்லையா? நீக்கிட்டு தான் நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி குடுத்துருக்கணும்.
இப்போ அந்த அதோடைய பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு முடிவுக்கு வந்திருக்குது?
இல்ல அந்த எந்த அளவுக்கு முடியல. அந்த ஊர் மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்காங்க. இன்னைக்கு கூட அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, 4, 5 பேர் கூட அந்த கூட்டத்தில போய் கலந்துக்கலைங்க. அப்ப எல்லாம் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. வெளியூர்லேருந்து வந்திருக்காங்கன்னா, சாதாரணமா நீங்களும் நானும் கிளம்பி போனாவே இன்டெலிஜென்ஸ் மோப்பம் பிடிச்சிட்டு எங்க போறேன், என்ன போறேன்னு பார்க்குறேன் இன்டெலிஜென்ஸு. இத எப்படி சர்வசாதாரணமா விட்டாங்க? எப்படி அவங்க போனாங்க? எப்படி அவ்வளோ கூட்டங்கள அவங்க சேர்த்தாங்க? அப்போ திமுகவும், பாஜகவும் இணைந்து நடத்திய நாடகம் தான் அது.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப ஏன் இப்படி வன்மம்? பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரின்றது, இவன் முஸ்லீம்களுக்கு ஆதரவுன்றது. உடனே அடுத்த நாளே சேகர் பாபு ஒரு அறிக்கை குடுக்குறாரு. இது பெரியார் மண்ணு.
இப்போது சீமான் மாரி தான் நம்மளும் பேசுவோம்.
ம்.
பெரியார் மண் இல்லைடா, இது என் மண், பெரியார் வாழ்ந்தார் அப்படி தான் பேசணும்.
ம்.
இது பெரியார் மண், இங்கே யாரும் மதவாதத்தை பேச முடியாதுன்றீங்க.
ம்.
அப்போ பெரியார் மண், அண்ணா மண்ணுன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை வழிகோலியது யாருன்னா நீங்கள் தான். இதை வழி ஏற்படுத்தியது நீங்கள் தான். இந்த சச்சரவுக்கு இந்த பிஜேபி அங்கே வந்து அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு வழி ஏற்படுத்தி சாட்சாத் திமுக தான். நீதிமன்றத்தில் ஒரு எதிர்ப்பு கூட இல்லை. கடைசியாக எல்லாம் முடிஞ்சு கை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரா அந்த பிஜேபி வழக்கறிஞர்கள்லாம் தமிழக அரசு வழக்கறிஞர் ஜின்னாவை பார்த்து you are a gentleman அப்படின்னு கை கொடுத்து கட்டி பிடிச்சி போகிறாங்களாம். அப்போ ஏன் இப்படி பித்தலாட்டம்? வெளியே பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பாஜக, பாசிசம் எதிர்ப்பு. இன்னொரு பக்கம் ஏன் கொஞ்சி கொலாவுறீங்க? ஏன் இந்த
அப்ப நாடகம் ஆடுதா திமுக?
100 விழுக்காடு
இப்ப வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து இந்தியாவோட பிரதமர்கிட்ட நாங்க எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கிறோம், பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை. அது எப்படி பாஜகவை ஏற்றுக்கும்?
ம்.
அதை ஏற்றுக்கிட்டா இவங்களுக்கு அரசியலே இல்லையே.
ம்.
அவனை பூச்சாண்டி காட்டி தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க பாஜக இது பாகிஸ்தான் கூட அவங்க வந்து கை கோத்துட்டாங்கன்னு சொன்னால் இவனுக்கு அரசியலே இல்லை, டோட்டல் காலி.
ம்.
ஆனால் பாகிஸ்தானால இந்தியாவுக்கு எந்த ஆபத்தும் இல்லை மண்ணாங்கட்டி. ஆனால் இவன் பாகிஸ்தானுக்கு பூச்சாண்டி காட்டி தான் இங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நாடு. அது பொருளாதாரத்திலையும் சரி, மற்ற எல்லா வகையிலையும் சரி, இந்தியாவை கூட ஒப்பிடவே முடியாத நாடு. நீ போட்டி போடணுன்னா யார்கிட்ட போட்டி போடணும்? சீனா கிட்ட போடணும். அங்கே அமெரிக்காகிட்ட வேணாம்.
அமெரிக்காவிட்ட போட்டி போடணும்.
இப்போ அண்டை நாடு சீனா தானே. ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சீனா. சீனா கிட்ட நீ என்ன பண்ணுற? சுமார் ஒரு மாநிலத்தை என் நாடுன்னு சொல்கிறான் அவன். எது அருணாச்சல பிரதேசத்தை என் நாடுன்னு சொல்கிறான்.
ம்.
அப்புறம் வந்து மிசோரம், நாகாலாந்து, இம்பால் எல்லாமே இங்கெல்லாம் வந்து வாலாட்டாத, எங்கள் அதிகாரம் தான் அப்படின்னு சொல்லி சீனா சொல்கிறான். இந்தியா பகுதியில் சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து குடியிருப்புகளை கட்டி வச்சிருக்கா சீனா. பண்ணியிருக்கானா இல்லையா? அதுக்கு எதிராக பேசுறதுக்கு இவங்களுக்கு இது இல்லை, திராணி இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், பாஜக இவங்க ஆகும்னு சொன்னால் பாகிஸ்தான், பாகிஸ்தான், பாகிஸ்தான் என்ன பெரிய நாடு?
அவங்களுடைய அரசியல் அத அப்படிதான் இருக்கு அப்படின்னு
ஆமாம், இந்தியாவுடைய இராணுவ பலத்தில் இன்றைக்கி ஆரம்பித்தாங்கன்னா போர் ஒரு 4 நாளில் முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க பாகிஸ்தானே.
ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். தெரிஞ்சுட்டு தான் எப்பவுமே எளியவனை அடிச்சேன்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா? வலியவனை அடித்தா பயம், அவன் திருப்பி அடிச்சுவான்னு தெரியும். சீனா கிட்ட இவங்க மோத மாட்டாங்க. எது இருந்தாலும் பாகிஸ்தான், பாகிஸ்தான். பாகிஸ்தான் சொன்னால் 2 லாபம் இருக்குது. ஒன்று இவங்களை பெரிய வீரனாக காட்டிக்குவாங்க. இன்னொன்று இங்கே இருக்கக்கூடிய அரசியலை அவங்களுக்கு பக்கமாக மாற்றிக்குவாங்க.
ம்.
இதுதான் தொடர்ந்து பாஜக செய்யக்கூடிய ஒரு சித்து விளையாட்டு.
ஓகே. இப்ப நீங்க பாஜகவுக்கு எதிர்ப்பா இருக்கீங்க. இப்ப சில காலங்களா வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய வார்த்தைகள்லாம் வந்து பிஜேபியுடைய வார்த்தைகளாகவும் பிஜேபிக்கு துணை போறதாகவும் இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எப்போவுமே திமுக வந்து இன்னைக்கு நேரத்து இல்லைங்க. திமுகன்னா திமுக மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா, விசிகா மட்டும் பார்க்காதீங்க. இது அதே திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள், அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக, இதில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த அந்த ஒரு சித்தாந்தத்தை திரும்ப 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 ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் மெய் ஆகிடும்னு சொல்கிறாங்களே இந்த கோயா பால்ஸ் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒரு கிரியேட் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
அது தவறுன்ற நான் என்ன சொல்கிறேன், சீமான் இன்றைக்கி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறார் இல்லையா?
ம். ம்.
பண்ணுறாரு.
ம்.
உண்மையிலே நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது திராவிடத்தை வேணால் ஆரியம் ஏற்றுக்கொள்ளுமே தவிர எக்காலத்திலும் ஆரியம் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்காது.
இல்ல, இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிடம் தான் இவ்வளவு நாட்களா வந்து பிஜேபியை உள்ள வராம பாதுகாத்திருக்கு. தமிழ் தேசியம்னு நீங்க பேசிட்டீனாலே உங்களை வந்து ஆர்எஸ்எஸ்ஓ பிஜேபியோ சங் பரிவார்களோ உங்களை வந்து விழுங்கிடுவாங்க. அப்போ இவ்வளவு நாளா கால் ஊன்ற முடியாத வச்சிருக்குது அது பெரியாரால மட்டும்தான். நீங்க பெரியாரை அடிக்கிறதுனால நீங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் மறைமுகமாவோ நேரடியாவோ வந்து நீங்க அதுக்கு துணை போற மாதிரி இருக்கு.
கேரளாவில் எந்த பெரியார் இருந்தார் சொல்லுங்கள் சார்? கேரளாவில் எந்த பெரியார் இருந்தார்? பெரியார் அந்த நூற்றாண்டுக்கு தேவைப்பட்ட மனுஷன். ஒரு பகுதி அவருக்கே உண்டான பாணியில் சில பல மூட பழக்கங்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். அவ்வளோதான் நம்ம பார்க்க முடியும் தவிர பெரியார் தான் காரணம், பெரியார் இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதான், இங்கே வந்து இந்நேரம் பிஜேபி வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்கிறதெல்லாம் முடியாது.
ம்.
ஏன்னா ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும், ஆரியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் இன்றைக்கி நேற்று போர் இல்லை, 5000 ஆண்டு கால போர் இருக்குது.
ம்.
அது சாதாரணமானது இல்லை. எக்காலத்தையும் திராவிடத்தை வேணாலும் தோளில் போட்டுக்குவானே தவிர தமிழ் தேசியத்தை தோளில் போடுறதுக்கு ஆரியம் தயாராக இல்லை.
இல்ல, இப்ப அப்படி அதனால தானே thiruparankundram த்தை அவங்க இப்ப எடுத்துக்கிறாங்க. அது முருகன் வந்து எங்க கடவுள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்கல்ல.
அதான் சொல்கிறேன், முருகனை வேணா கடவுளாக எடுத்துக்கலாம், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முருகன்ன்றவனை சேர்த்துக்க மாட்டாங்க அவங்க. புரியுதுங்களா?
ம்.
அவங்களுடைய சித்தாந்தம் சொல்கிறேன் நான்.
ம்.
அதுதான் முருகன் கடவுளுன்னுவாங்க, கந்தர்வ மலைன்னுவாங்க.
ம்.
ஏன் முருகன் மலைன்னு சொல்கிறதுக்கு அவங்களால முடியல இல்லையா?
ம்.
புரியுதுங்களா?
ம்.
கந்தர்வம் என்ன சமஸ்கிருத வார்த்தை தானே, கந்தர்வ மலைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
கேட்டால் அது சிக்கந்தர் மலையில் கந்தர்வ மலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூட பாருங்கள், அத்தனை பேரும் எச் ராஜா, கஸ்தூரி உட்பட எல்லாம் ட்வீட் போடுறது. யாராவது முருகன் மலைன்னு போடுறாங்களா? யாராவது thiruparankundram மலைன்னு போடுறாங்களா? எல்லாம் கந்தர்வ மலை, கந்தர்வ மலைன்னு. கந்தர்வம் எப்போ வந்த கந்தர்வ மலை எப்படி ஆகும்? முருகன்னா ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு இருக்குது, அவர் அங்கே இருந்தார்.
ம். ம்.
அவருடைய மலைன்னு சொன்னாலும் லாஜிக்காக ஏற்றுக்கலாம்.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ம்.
அதன் பிறகு தான் வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க, அது வேறு விஷயம்னு வைங்களேன். இப்போ கந்தர்வம் எங்கேருந்து வந்தது? கந்தர்வ மலை எப்படி வந்தது பேர் சொல்லுங்கள் சார்.
ம்.
அப்போது தமிழ் தேசியத்தை எக்காலத்தையும் ஆரியம் ஏற்றுக்காது. அதே நேரத்தில் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராகவே தமிழ் தேசியத்தை பார்க்கும். ஏன்னு சொன்னால் தமிழ் தேசிய உணர்வுகள் மேலோங்க மேலோங்க அது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஆபத்து இல்லைங்களா? தனிநாடு கோரிக்கை இதுக்கு போயிடும்.
ம். ம்.
அப்போ அதுக்கு உண்டான வேலைகளை மத்திய அரசு வந்து அவங்க வந்து வேற்றுமையில் ஒற்றுமைன்றது தான் இந்தியா.
இல்ல, இந்த கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில இருந்து தமிழ்நாடை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
இப்போ ஆமாம்,
ஆனா இது தமிழ் தேசியம் பேசினாலே இப்ப அங்கதானே போய் நிக்கும். இது சாத்தியப்படுமா?
அதை தான் சொல்கிறேன் நான்.
ம்.
இன்றைக்கி தமிழ் தேசியம் சீமான் பேசுகிறாரு, நாளைக்கு இது இந்த உணர்வு மேலோங்கி இது அதிகாரத்துக்கு வரும்பொழுது நிச்சயம் அடுத்த கட்டம் அதுதானே போகும்.
ம்.
புரியுதுங்களா? அதுதானே போகும்.
ம்.
அப்போ அதுக்கு எப்படி ஆரியம் வந்து கை கொட்டி துணை நிற்கும்?
துணை நிற்கும்.
ரெண்டாவது, சீமான் வந்து பிஜேபிக்கு போயிடுவார், ஆர்எஸ்எஸ்க்கு போயிடுவார்னா பிஜேபி எப்படி போயிடுவார்?
இல்ல, ஏன்னா இந்த குற்றச்சாட்டு ஏன்லாம் வருதுன்னா, இவர் வந்து ரஜினிகாந்தை சந்திச்சதுனாலையும் பிளஸ் வந்து பார்ப்பான், அவன் அனைவரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும், அப்புறம் வந்து உலகத்திலே பெரிய அறிஞர் இருக்கான் எங்க ஆளு எச் ராஜா அப்படின்ற மாதிரி இந்த ரங்கராஜ் பாண்டிய உதாரணம் காட்டினதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது பிஜேபிக்கு துணை போறது, இவர் பிஜேபியோட குரலாவே ஒலிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்துறாங்க.
நீங்கள் மட்டும் என்ன செய்றீங்க? ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பா இறந்தார்னா அவர் போய் முதல்ல போய் முதல்வரே நிற்கிறாரு. எஸ்வி சேகருடைய அப்பாவுடைய பேரை அவருடைய தெருக்கு சூட்டுறாரு. எஸ்வி சேகரால் எத்தனை ஓட்டு கிடைக்கும்? ரங்கராஜ் பாண்டேயால் திமுக எத்தனை ஓட்டு கிடைக்கும்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சொல்லுங்கள்.
வார்டு கவுன்சிலரை கூட ஆக முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ஓட்டே கிடைக்காத. ஏன்னா உங்களுக்கு நேர் எதிரிகள் அவங்க. அவங்களுடைய கொள்கையே அதுதான். அது எச் ராஜாவா இது நடிகர் அவர் நடிகை கஸ்தூரியாக இருக்கட்டும், இல்லை ரங்கராஜ் பாண்டேயா இருக்கட்டும், இல்லை எஸ்வி சேகராக இருக்கட்டும், அவங்களுடைய ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு விழாது. அவனையே நீங்கள் எம்எல்ஏ நிப்பாட்டினீங்கன்னா அவன் ஓட்டு அவனுக்கு போட்டுக்க மாட்டான். அது சூரியன் சொன்னால் போட மாட்டான். அப்படின்ற கொள்கை கிட்ட நீங்கள் வந்து சாப்பிட்டா போகிறீங்க. சீமான் பேசுகிறது சில முரண்பாடு எனக்கும் இருக்குது, அது வேறு விஷயம். அது அவருடைய கருத்து. அது நம்ம அவர் கருத்து, அவருடைய கட்சி, அந்த கொள்கை முறை, அது நம்ம தலையிட முடியாது. அதே நேரத்தில் நான் இன்றைக்கி திமுக வந்து மக்கள் விரோத செயல்பாடுகளையும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரத்தினுடைய விளைவு தான் நான் அதை எதிர்க்கிறேன் திமுக. இப்போ திமுக எதிர்க்கும் போது நாம் தமிழர் கட்சி தான் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை கிளம்பு. ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி நேரடி திமுக எதிர்த்து கிளம்புறாங்க. ஆனால் சீமான் வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி அப்படி இப்படின்னு சொல்லி கற்பனை கதைகளை அவர் வந்து ஒரு புது மதத்தை உருவாக்கட்டும், புது மதத்தை உருவாக்கட்டும் சார், அப்போ பேசிக்கலான்ற. புது மதத்தை உருவாக்கி ரஹீம் பாய் வாங்க எங்கள் மதத்தை சேர்ந்துருங்கன்னா அப்போ நம்ம எதிர்கொள்ளலாம். இப்போ ஏன் நீங்கள் மூட்டை கட்டுறீங்க, திருவி திருவி போடுறீங்க?
ஓகே, இப்போ ஈரோட்டில் வந்து இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தல் நடக்கும்பொழுது பிரச்சார மேடைகளில் சீமான் வந்து இதுவே ஈரோடுன்றது வந்து பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரியார் மண்ணுல ஈவேராவை பத்தி வலுவா அவர் பேசியிருக்காரு, கண்டனங்களை எழுப்பியிருக்காரு. இதனால பெரியார் அடிச்சதுனால அவருக்கு வாக்கு சதவீதம் வந்து குறையுமா? ஏற்கனவே வந்து இடைத்தேர்தலில் வந்து ஒரு 11,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ அதுல இருந்து சரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பெரியார் இறந்து 50 வருஷத்துக்கு மேலே ஆகுது. பெரியார் இறந்த உடனே அவருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையும் ஒரு இரும்பு பெட்டியில் போட்டு பூட்டி பெரியார் திடலில் புதைச்சிட்டானுங்க. இவங்க வந்து அந்த அவர் விட்டு போன காசுக்கு அந்தளவுக்கு காசு விட்டுருக்கு, குறைஞ்சி 20,000 கோடி 30,000 கோடின்றாங்க. அவ்வளோ காசுக்கு இவங்க வந்து அந்த கொள்கையை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிருந்தாங்கன்னா இனி சீமான் இப்படி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் எழுச்சியோடு அவரை எதிர்த்து இருப்பாங்க. இனி எந்த மக்கள் சீமானை எதிர்க்கிறாங்க நான் கேட்குறேன்.
இல்ல, நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம் சீமானோட புகைப்படத்தெல்லாம் வச்சு அடிக்கிற மாதிரி.
அது எல்லாமே திராவிட கழகத்தினர் பண்ணுற வேலைகள் தான், புரியுங்களா? திராவிட கழகம் பெரியாரிஸ்டுகள் பண்ணுற வேலைகள் தான் அது பண்ணுறாங்க. தவிர மக்கள் மத்தியில் அப்படி ஒரு இதுவே இல்லைங்க. நீங்கள் கேட்டுப்பாரு, நானே போய் அப்படி ஒரு இது இல்லை. பெரியார் எதிர்த்துட்டார் அதனால இவருக்கு போகிற ஓட்டு நம்ம போடக்கூடாது அப்படின்ற நிலை இல்லைன்ற நான்.
அப்படி இல்ல. ஏன்னா இப்போ நான் என்ன சொல்றேன்னா, சீமான் பேசுனது தவறு, சரி அப்படின்ற வாதம் வேற. இன்னைக்கு சீமான் இப்படியெல்லாம் பேசுனதுனால, இன்னைக்கு பெரியாரிஸ்டுகள் இப்பயாச்சும் அவங்க விழித்து கொண்டு, அவங்க பூட்டி வச்சிருக்கிற இரும்பு பெட்டியில பூட்டி வச்சிருக்கிற கொள்கைகளை எடுத்து தெரு தெருவா, ஊர் ஊரா, நகரம் நகரமா, மாவட்டம் மாவட்டமா பெரியாருடைய கொள்கைகளை கொண்டு போனாங்கிறது கொண்டு போகிறதுக்கு சீமான் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
ம்.
இல்லையா? சீமான் இத்தனை நாளாக பெரியாரை பற்றி பேச முடியாது. இப்போ பேசணும்னா ஏன்னா சீமான் இப்படி பேசுகிறா, அதெல்லாம் நாங்கள் கொள்கையை பிரதமர் இவர் பெரியாருடைய கொள்கையை நாங்கள் கொண்டு போகிறோன்னு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு தானே உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஆமாம், வாய்ப்பு தானே.
அத இன்னும் மேலும் பரப்புறதுக்கு உங்களுக்கு ஏதுவா இருக்கும்.
அப்போ சீமானை நீங்கள் பாராட்ட வேண்டியதானே பெரியாரிஸ்டுகள். என்னுடைய பார்வையில் சொல்கிறேன் நான்.
ம். இப்ப இந்த தேர்தல் காலத்துல நீங்க இருந்திருக்கீங்க. அந்த தேர்தல் காலத்துல இருக்கும் பொழுது நேரடியா வந்து ஸ்டாலின் அவர்களோ, இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, இல்ல அமைச்சர் அவர்களோ யாருமே வந்து வாக்குகள் சேகரிக்கல.
அமைச்சர்கள் எல்லாம் போனாங்க.
ம்.
உதயநிதி ஸ்டாலினோ முதல்வரும் போகல. ஏன் சொன்னால் அங்கே ஒன்றும் பிரதான ஒரு எதிர்கட்சி இல்லை.
ஓகே.
இல்லை,
இல்ல அங்க பணம் பட்டுவாடா ஆனது அப்படின்ற மாரி கேள்விப்பட்டேன் அது.
அதான் அதிமுக அங்கே போட்டியில் இல்லை, நாம் தமிழர் கட்சி தான் போட்டி.
ம்.
நாம் தமிழ் கட்சியும் திராவிடத்துக்கு எதிராக பேசுது. அதனால் ஒரு அசால்ட்டாக எதிர்கொள்ளுது திமுக. ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட பணம் இருக்குது, பணம் கொடுத்து வெற்றி பெற்றுடலாம். எதுக்கு தேவையில்லாம் நம்ம பாருங்கள், முதல்வர் போகலை, துணை முதல்வர் போகலை, முக்கியமான அமைச்சர்கள் போகலை, இருந்தாலும் மாபெரும் வெற்றி பார். இதுதான் திமுக அரசுக்கு மக்கள் கொடுத்த நற்சான்று அப்படின்னு பீத்திக்கிறதுக்காக பண்ண ஒரு இதுதான். ஆனால் உள்ளுக்குள்ளவே எம்எல்ஏக்கள், கட்சியினுடைய பிரதிநிதி, முக்கிய பிரதிநிதிகள்னு சொல்லிட்டு கோடி கணக்கில் போய் செலவு பண்ணிட்டு சுற்றிட்டு தான் இருந்தாங்க யார் எல்லாருமே.
ஓகே. பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.